உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பவர் தேவேந்திர சேனா இயக்கத்தின் தலைவர் மரியாதைக்குரிய ராஜ் பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கங்கய்யா.
ஐயா செந்தில் மள்ளர் வீட்டில் வந்து இரவு நேரத்தில் வந்து காவல்துறை அத்துமீறது மாதிரி தகவல் வருதுல்ல, அதை பற்றி என்ன உண்மைத்தன்மை எப்படியா? என்னையா?
ஆமா, அது உண்மைதான். நேத்து நான்கு மணிக்கு மேல வந்து காவல்துறை போயிருக்காங்க. தனிப்படை,
ஆ
கோவில்பட்டி டிஎஸ்பி இவங்கெல்லாம் போயிருக்கிறாங்க.
ஆ
போயிட்டு செந்தில் மள்ளரை எங்க அப்புறம் மாதிரி கேட்டு அங்கு அந்த மக்கள்கிட்ட, அங்க சுத்தி இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட எல்லாம் விசாரிச்சிருக்கிறாங்க.
கிராமத்துக்கே போய்
விசாரிச்சு, ஆமாம்மா, கிராமத்துக்கு போய் அங்க அவங்களுடைய ஒரு ஆறு செல்போன் கிட்ட காவல்துறை பறித்ததா அந்த மக்கள் சொல்றாங்க. செல்போன்லாம் கேட்டு வந்து காவல்துறை வாங்கியிருக்காங்க. ஒரு மூன்று பேரை வந்து விசாரணைக்காக கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. செந்தில் மள்ளர் வீட்டை வந்து சோதனையிடுன்ற பேர்ல வந்து கதவை அடைச்சிக்கிட்டு உள்ள வந்து எல்லா பொருட்களையும் வந்து ஒண்ணு விடாம தேடி இருக்கிறாங்க.
ஆ
கடு கடுகு டப்பாய கூட விடல. அந்த அளவுக்கு அவங்களுடைய தேடுதல். எப்படி என்ன குழுவுல வந்து கண்டுபிடிக்க வந்தாங்கன்னு தெரியல.
ஆ
யாராவது குழு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில இந்த மாதிரிலாம் வந்து அலமாரி, அவங்க ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு எல்லாம் வந்து குழப்பு போட்டு இருக்க வச்சிருக்காங்க.
ஆ ஆ
வந்து அவங்களையும் வந்து அந்த செந்தில் மள்ளர் மனைவி அவர்களை வந்து அச்சுறுத்தி மிரட்ட மிரட்டி உங்க குழந்தைகளையும் வந்து நாங்க வந்து கொண்டு போவோம் விசாரணைக்கு என்றெல்லாம் சொல்லி உங்க மேல வந்து வழக்கு போடுவேன் அது இதுன்னு போட்டு மிரட்டி இருக்கிறாங்க.
ஆ ஆ
அந்த மக்களும் வந்து கேட்டிருக்கிறாங்க. மக்களையும் வந்து வந்து மிரட்டியிருக்காங்க காவல்துறை சேர்ந்தவர்கள். அதாவது உடை இல்லாம, காக்கி உடை இல்லாமலே வந்து பலர் வந்ததாக வந்து மக்கள் சொல்றாங்க. எங்களுக்கு அவர்களை பார்த்தாவே அச்சமா இருக்குது, பயமா இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து அந்த மக்கள் சொன்னாங்க.
ஆ
இப்போ இது குறித்து வந்து செந்தில் மள்ளர் தரப்பு வழக்கறிஞர்கிட்ட வந்து இந்த விஷயம் வந்ததுக்கு அடுத்து நேற்று இரவே வந்து ரவிக்குமார் அப்படிங்கிற வழக்கறிஞர் வந்து நேரடியா போய் அங்க உள்ள பிரச்சனைகளை வந்து கையாண்டாரு.
ஆ
அந்த நிலையில இன்றைக்கு காலையில ஒரு வழக்கறிஞர் குழுவோட டிஎஸ்பி அலுவலகத்துல வந்து புகார் அளிக்கிறதுக்காக போனோம். அங்க போய் கெச்சிலாவரம் ஊரை சார்ந்தவர்கள் ஒரு பத்து பேருக்கு பத்துக்கு மேற்பட்டவர்கள் வந்தாங்க. வழக்கறிஞர் ஒரு நாலஞ்சு பேர் போய் டிஎஸ்பி கிட்ட வந்து நாங்க முறையா வந்து புகார் கொடுத்தோம். அதாவது சோதனை விசாரணை என்ற பேர்ல வந்து எங்களை வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது எங்க மக்களை, அப்படின்ற வந்து புகார் அவர் சொன்னோம். அவரு டிஎஸ்பி என்ன சொன்னாருன்னா, நானும் தான் அங்கே வந்திருந்தேன், அப்படிலாம் நாங்கள் வந்து எந்த விதமான அத்துமீறலும் நாங்கள் பண்ணலை, வழக்கமாக நடக்கக்கூடிய அந்த விசாரணை தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. மூன்று பேரை நீங்கள் வந்து விசாரணைக்காக அழைச்சிட்டு போனீங்க, இன்னும் விடலை அப்படின்னு சொன்னோம். அது இப்போ விட்டுட்டாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு ப பதினொன்று மணிக்கெல்லாம் விட்டுட்டாங்க. பதினோரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் நம்ம புகாரினுடைய அந்த கொடுத்ததனுடைய அடிப்படையில் அழைச்சிட்டு போனவங்களை விட்டுட்டாங்க. ஏன்னா அந்த செல்போன்களை வந்து வாங்குறதுக்கான வேலைகளை வந்து பண்ணிட்டு இருக்காங்க முறைப்படி சட்டப்பூர்வமா.
அந்த அழைச்சிட்டு போன மூணு பேர்கிட்டையும் எதுவும் அங்கே காவல்துறை காவல் நிலையத்துல இருந்து தொந்தரவு பண்ணாங்களாய்யா?
இல்லை, விசாரிச்சுதான் சொன்னாங்க. அது வந்து செந்தில் மள்ளர் எங்க இருக்காரு, எது இருக்காரு, இந்த மாதிரியான விசாரணை. அவரு போன் தொடர்புல வந்தாரா இல்லையா, இந்த மாதிரியான ஒரு விசாரணை.
சரிங்க.
ஆமா, அந்த அழைச்சிட்டு போன மூணு பேரும் அங்க வந்து ஊரு முக்கியஸ்தர்கள், அவங்க ஊரு குடும்பர்கள் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ சரிங்கய்யா.
அந்த மாதிரி நபர்கள் அவங்களால அவங்க தான் வந்து அந்த தண்ணீர் திறந்து விடுற வேலை, அந்த மாதிரி எல்லாம் பொ பொதுவான வேலைகளை பாக்குறவங்க. இப்ப நேற்று வந்து அவங்க அழைச்சிட்டு போனதுனால இரவு தண்ணி இல்லாம அந்த மக்கள்லாம் வந்து இன்னைக்கு பெரிய துன்பத்துக்கு ஆளாயிட்டாங்க.
ஆ
அந்த மக்கள் வந்து கண்ணீர் வடிச்சு வந்து சொல்லிட்டாங்க, மக்கள் எங்களுக்கு வந்து தண்ணி கூட இல்லை இல்லாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. அங்க வந்து போக்குவரத்து இல்லை. அந்த கெச்சிலாவரம் ஊருக்கும் கழுகுமலையில தான் வந்து பள்ளிக்கூடம் எல்லாம் இருக்குது. மாணவர்களும் அங்க போக முடியாத அளவுக்கு ஆட்டோ ஓட்டுநரையும் ஒரு ஆளை வந்து விசாரணைக்காக அழைச்சிட்டு போயிருக்கிறாங்க.
ஆ
அப்ப இந்த மாதிரி வந்து பெரிய அச்சுறுத்தலாகவும் தொந்தரவாகவும் இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து அந்த மக்கள் சொன்னாங்க. அதன் அடிப்படையில வந்து இன்னைக்கு டிஎஸ்பி அலுவலகத்துல ஒரு புகார் கொடுத்து அவர்கிட்டையும் பேசிட்டு வந்தோம். அதன் அடிப்படையில வந்து நாங்க எங்களுடைய இதைத்தான் செய்யறோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. அது வந்து மே மேற்கொண்டு அந்த தனிப்படை தான் நாங்கள் அவங்க முடிவெடுக்கணும், அவங்க தான் அவங்ககிட்ட தான் நீங்க பே பேசணும், எங்க எங்களுக்கு வந்து சொல்லப்பட்ட செய்தி தான் அப்படின்ற மாதிரி வந்து அவர் டிஎஸ்பி தன்னுடைய தரப்பு சொன்னாரு.
சரிங்க சரிங்க.
ஆமா, இந்த வகையில இருக்கு. வந்து அந்த மக்கள் வந்து சொல்றாங்க, நான் பேசுனது வகையில வந்து இனிமே வந்து இது மாதிரியான ஒரு அச்சுறுத்தலோ மிரட்டலோ மிரட்டலோ இருந்துச்சுன்னா நாங்க நிச்சயமா போராட தவிர ஒரு வழி இல்லை, ஒரு உள்ளிருப்பு போராட்டம் மாதிரி நாங்க பண்ணுவோம்.
ஆ திரும்பி மேற்கொண்டு இதே மாதிரி வந்து தொந்தரவு பண்ணுனா
ஆமா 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 அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாங்கய்யா, இதுதான் இப்போது நிலைமை.
ஐயா அண்ணன் செந்தில் மள்ளரோட கேஸை வந்து சிபிஐக்கு மாற்ற சொல்லி பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தான் மனு தாக்கல் பண்ணதா ஒரு தகவல் வருது.
ஆமா. ம்.
அது உண்மைத்தன்மை என்னதுயா?
ஆமா, அப்படி வாட்ஸ்அப் தளங்கள்ல வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சிபிஐ விசாரணைங்கிறது வந்து ஒரு நகைப்புக்குரிய வேலையா இருக்குது. அது அது அந்த செய்தியை படிச்சாலே நமக்கு வந்து சிரிப்பா இருக்குது. சிபிஐ விசாரணை வந்து இந்த வழக்குக்கு வந்தது அப்படின்னா உண்மை வெளியே வரும். அது நம்ம வரவேற்கத்தான் செய்யணும். சிபிஐ விசாரணை வந்து இந்த விஷயத்துல வந்து நம்ம கேட்கறத அவங்க கேட்கறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதாவது செந்தில் மள்ளர் உண்மையை பேசியிருக்கிறாரா அல்லது உண்மைக்கு புறம்பாக பேசியிருக்கிறாரா அப்படிங்கிறத வந்து சிபிஐ புலனாய்வுத்துறை வந்து விசாரிச்சு ஒரு அறிக்கை வெளியிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் கதை தெரியும் என்ன மாதிரியான இந்த இதுக்கு மேல வந்து அந்த கட்டமைப்பு, பொய் கட்டமைப்புகள் யார் பண்ணி வச்சிருக்கிறாங்க, எதற்காக பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்து வந்துரும் நினைக்கிறேன்.
உண்மையா?
அதாவது ஒரு சாதாரண ஒரு பேச்சு, ஒரு அவருடைய பேச்சை வந்து முப்பத்தி மூன்று நிமிடம் பேசியிருக்காருங்க செந்தில் மள்ளர்.
ஆ ஆமாங்கய்யா.
அந்த முப்பத்தி மூன்று நிமிடத்துல என்ன பேசுறாரு, அவர் எதன் அடிப்படையில பேசுறாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து யாரும் அந்த ஒரு குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவர்கள் வந்து யாருமே அது குறித்து பேசல. ஐயோ எங்க ஆள் அப்படி பேசிட்டா அப்படி பேசிட்டாங்க இப்படித்தாங்க சொல்றாங்களே தவிர என்ன பேசுனாங்க சொல்லு, வா விவாதத்துக்கு வாங்கன்னு அவர் கூப்பிடுறாருல்ல, அதுல உண்மை இருக்குதா இல்லையா என்பதைத்தான் வந்து விவாதிக்கிறோமே தவிர இது வந்து அவதூறு பொய் அப்படி என்ன நடந்தது, என்ன பேசிட்டாரு அவரு?
ஆ
ஒரு உதாரணத்துக்கு மட்டும் சொல்றேன். இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து இறந்ததாக வந்து அந்த செய்தியில வருது, செய்தித்தாள்ல. ஆனா முப்பதாம் தேதி வந்து இறந்ததாக வந்து விக்கிபீடியாவை நம்ப வச்சிருக்கிறாங்க பாருங்க. விக்கிபீடியாவில் அடிச்சு பாருங்க, அக்டோபர் முப்பது முத்துராமலிங்கம் அவர்கள் வந்து இறந்த நாள்னு வருது.
ஆ
அப்ப யார் பொய் சொல்லிட்டு தெரியுது, யாரு வந்து உண்மை சொல்றது, என்ன எதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க நீங்க? அதாவது நான் அவங்களுக்கு என்ன சொல்றேன் அப்படின்னா, சொல்ல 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 உண்மையெல்லாம் வெளியே வரும். ஆமா, அதனால வந்து பெரும் பாதிப்புக்குள்ளாகிறது, மன உளைச்சலுக்குள்ளாகிறது அந்த குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவர்கள் தான் அப்படி ஆவாங்க. மற்றபடி வந்து நீங்க வந்து மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருந்தா, அந்த தரப்பு ஒண்ணு பேசுறது இந்த தரப்பு ஒண்ணு பேசிக்கிட்டு இருந்தா இது வந்து சரியானது இல்லை. சிபிஐ விசாரணை வந்து கேட்டா யாருக்கு, நமக்கு இந்த செந்தில் மள்ளர் தரப்புக்கு தான் நன்மை. உண்மையிலே சிபிஐ விசாரணை வேண்டும். அது விசாரணையிலே வந்து இந்த அவர்கள் அறிவிச்சாங்க இல்லையா, அந்த ஆப்பநாடு மறவர் சங்கம்னு சொல்லிட்டு அந்த பத்து கோடி ரூபா அது அதெல்லாம் சேர்ந்து இந்த விசாரணையில வந்துரும் நான் நினைக்கிறேன்.
ஆ ஆமா
அப்ப எதுக்காக அவங்க சொன்னாங்க அதெல்லாம் இதோட ஒன் இதோட சேர்ந்தது தானே அது.
ஆமா ஆமா கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படிலாம் வந்து வரும்போது சிபிஐ விசாரணை வரும்போது அப்போ வந்து ராமர் பாண்டியன் அவர்களுடைய அந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்களை வந்து இந்த சங்கத்தை சார்ந்தவர்கள் தான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துறாங்க.
அடைக்கலம் கொடுக்குறாங்க.
அப்ப அதெல்லாம் வந்து சிபிஐ விசாரணையில வந்து வந்துடும் தானே.
கண்டிப்பாய்யா, கண்டிப்பா.
அப்ப அவர்களுக்கு ஒரு அந்த இறந்த ராமர் பாண்டியன் அவர்களுடைய அந்த இறப்புக்கும் ஒரு நியாயம் கிடைக்கும் அப்படிங்கிறதான் நம்ம பார்க்கக்கூடிய செய்தி. உண்மையிலே சிபிஐ விசாரணை வந்து அவர்கள் தரப்பில் கேட்டிருப்பது என்பது வரவேற்கத்தக்க விஷயம்தான் உண்மையிலே. ஆனா இந்த செந்தில் மள்ளர் அவர்களுடைய இந்த ரெண்டு செக்ஷன், அதாவது ஒரு சாதாரண ஒரு வழக்கை வந்து சிபிஐ விசாரணை கேட்டிருப்பது வந்து உண்மையிலே நகைப்புக்குரியது. ஒரு நகைப்புக்குரியதாகத்தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. ஆமா ஆமா, கண்டிப்பாக.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க. ரொம்ப நன்றியா. இதுவரை தகவல் இருந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஆ நன்றி, நன்றிங்க, நன்றி நன்றி.